نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولقد نصركم الله ببدر وأنتم أذلة، صدق الله العلي العظيم. அனைத்து புகழும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய மிக முக்கியமான திருப்பு முனையாக ஹிஜ்ரத் என்பது அமைந்தது. மக்காவை விட்டுவிட்டு மதீனாவை நோக்கி புறப்படுகிற ஹிஜ்ரத் மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. அந்த ஹிஜ்ரத்தின் போதும் பல்வேறு படிப்பினைகள் கிடைக்கப்பெற்றது. அதன் மூலமாக இந்த சமூகத்திற்கு பெரும் பாடமாக அமைந்தது. அதற்கு பிறகு நடந்த மிக முக்கியமான நிகழ்வுகள் என்று சொன்னால், ஹிஜ்ரத்தினுடைய பயணமாக இருக்கட்டும், அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவை வந்தடைந்ததாக இருக்கட்டும், மதீனாவை வந்ததற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த முதல் பணி என்ன, அதற்கு பிறகு இஸ்லாத்தினுடைய முதல் போரான பத்ர் போர்க்களம் குறித்துண்டான ஒரு சில செய்திகள், ஹந்தக் யுத்தத்தின் சமயத்தில் நடந்ததில் சில விஷயங்கள், ஹுதைபியாவினுடைய உடன்படிக்கை குறித்துண்டான மிக முக்கியமான செய்திகள், அதற்கு பிறகு மக்கா வெற்றி கொள்ளப்பட்டது, இறுதியாக ஹுனைன் யுத்தத்தில் நடந்த நிகழ்வுகள் என்று இன்றைக்கு மிகச் சுருக்கமாக இந்த முக்கியமான தலைப்புகளில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் நாம் பார்த்துவிட்டு நகரலாம். ஹிஜ்ரத் என்பது இஸ்லாத்தினுடைய மிக முக்கியமான ஒரு ஆணிவேராக, அஸ்திவேராக, அஸ்திவாரமாக இருந்தது இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்கு. எப்போது ஹிஜ்ரத் போனார்களோ அப்போதுதான் இஸ்லாம் வளர்ந்தது என்று சொல்லலாம். மக்காவில் மட்டும் இருந்த, இன்னும் மக்காவில் கூட வெளிப்படையாக சொல்ல முடியாத தீனாக இருந்த தீனுல் இஸ்லாம் இந்த உலகம் முழுக்க பரவுவதற்கு மதீனாவினுடைய ஹிஜ்ரத் மிக முக்கியமான காரணமாக அமைந்தது. அல்லாஹ்வுடைய கட்டளை, மக்கத்து காபிர்களினுடைய தொல்லை ஒரு சமயத்தில் அதிகமாகிவிட்டது என்கிற போது வணக்க வழிபாடுகளை செய்ய முடியாது, ஒரு முஸ்லிமாக இஸ்லாமியராக மக்காவில் வாழ முடியாது என்கிற ஒரு சூழலில் மதீனாவை நோக்கி நீங்கள் புறப்படுங்கள் என்று அல்லாஹ்வினுடைய கட்டளையின் அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தலைவராக பொறுப்பாக என்ன செய்கிறார்கள், எல்லோரையும் ஹிஜ்ரத்திற்கு அனுப்பிவிட்டு இறுதியாக மக்காவிலிருந்து புறப்படுகிறார்கள். மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் போங்கன்ன உடனே முதல்ல போயிட்டு சரி உயிர் தப்பி விடலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போகவில்லை. ஒவ்வொரு சஹாபாக்களையா, குறிப்பாக மதீனாவில் தீனுல் இஸ்லாம் போய் சேர்வதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை சம்பந்தப்பட்ட செய்திகளை மதீனாவிற்குள் போய் சொல்வதற்குண்டான சஹாபாக்களை நியமித்ததிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுமையான திட்டமிடலோடு இந்த பயணத்தை ஆக்கினார்கள். இந்த ஹிஜ்ரத் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தினுடைய வளர்ச்சிக்கு அடித்தளமாக இருந்தது என்று சொன்னால் அது கொஞ்சமும் மிகையாகாது. அந்த ஹிஜ்ரத்திற்கு பிறகு மதீனாவை வந்தடைகிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களது கூட்டம், அவர்களது படை, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மதீனாவை வந்து அடைகிற அந்த காலகட்டத்தில் தான் எல்லோரும் காத்திருக்கிறார்கள். முழுமதி வரப்போகிறது. மக்காவில் இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு முதன் முதலாக வருகிறார்கள். நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிற அந்த கவிகள் இருக்கிறது, தொலஅல் பத்ரு அலைனா என்கிற அந்த கவிகள் அப்போதுதான் பாடப்பட்டது. தொலஅல் பத்ரு அலைனா என்றால் முழு சந்திரன் நம்மீது உதித்து விட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை கொண்டாடுகிற விதமாய் மதீனத்து மக்கள் வரவேற்கிறார்கள். ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு ஹிஜ்ரத் செய்து புறப்பட வேண்டியது இருக்கிறது. ஏற்கனவே வரகத் இப்னு நௌஃபல் அவர்கள் சொன்ன போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், இந்த பூமி உங்களை வெளியாக்கும் என்றார்கள். நான் இந்த பூமியில் ஒரு அமீனாக, நம்பிக்கைக்குரியவனாக, ஒரு நல்லவன் என்கிற பெயரை வாங்கியிருக்கிறேன், இந்த பூமியிலிருந்தும் என்னை விரட்டுவார்களா என்று ஆச்சரியத்தோடு கேட்கிறார்கள் அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போது சில காலத்திற்கு பிறகுதான் அது உண்மை என்று புரிந்தது. மதீனாவை வரவேற்கிற பூமியாக அல்லாஹ் தஆலா வரலாற்றில் பதிவு செய்தான். பொதுவாக அந்த மதீனத்து மக்கள் இருக்கிறார்களே, உலகத்திலேயே மதீனாவினுடைய மக்கள் அன்பாலும் சரி குணத்தாலும் சரி மேன்மை மிக்கவர்களாக அந்த காலத்திலேயே வாழ்ந்திருக்கிறார்கள். மதீனா என்கிற அந்த மண் இருக்கிறதே, அது புனிதம் நிறைந்த மண்ணாகவே இருந்திருக்கிறது ஆரம்பத்தில் இருந்தே. எப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போனார்களோ, அந்த மண்ணில் கால் பதித்தார்களோ, அப்போது அந்த பூமி முழுமையான ஒரு ஷிஃபாவினுடைய பூமியாக மாறியது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, மதீனாவினுடைய மண் கூட ஷிஃபாவை தரும் என்றார்கள். அந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவினுடைய சிறப்பு குறித்து பேசியிருக்கிறார்கள். அந்த மக்களை குறித்து பேசினோமே, சில இப்போது சமீபத்தில் கூட உம்ராவுக்கு போயிருக்கிற போது ஒரு ஆலிம் பெருந்தகை, மிக பெரும் அனுபவம் வாய்ந்த ஒரு ஆலிம் வழிகாட்டியாக வந்தார். தனியாக மதீனாவினுடைய மிக முக்கியமான இடங்களை போய் பார்க்க வேண்டும் என்று நான் அவரிடத்திலே கோரிக்கை வைத்தேன். எல்லோரையும் அழைத்து செல்வதில்லை, அழைத்து அதற்காக தனி கட்டணமும் சில நேரமும் ஒதி ஒதுக்கி சில இடங்களுக்கு போக வேண்டும் என்று அவரிடத்திலே கேட்டு என்ன செய்தது, அவர் கூட அப்படியே போனது. அவர்கள் சில முக்கியமான இடங்களை காண்பித்தார்கள். உஹது போர்க்களத்திற்கு பக்கத்திலே அந்த இரத்த காயத்தோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கையில் ரத்தம் நிறைந்தவர்களாக, கையில் ரத்தம் பட்டவர்களாக என்ன செய்கிறார்கள், அப்படியே ஓய்வுக்காக ஒரு அமைதிக்காக மலையின் மேலே கை வைக்கிறார்கள். அந்த மலையினுடைய அந்த பகுதி இருக்கிறதே கஸ்தூரி வாடையாக அப்படியே கமழ்கிற ஒரு நிகழ்வை அங்கு போய் பார்த்து அந்த இடத்தில் அத்தரும் போடப்படவில்லை. எப்போது வை வைக்கப்பட்ட கை அது, அந்த மலையின் அந்த மிக குறிப்பிட்ட அந்த பகுதியில கஸ்தூரி மனம் வீசிக்கொண்டே இருக்கிறது. அந்த இடத்தை பார்த்தோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உமிழ்நீர் கலந்த கிணறு எத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டது, அது பரக்கத்தாக தண்ணீரை தந்து கொண்டே இருக்கிறது. வரலாற்றில் இன்னும் இடம் பிடித்த ஒரு நிகழ்வாக இருக்கிறது. சமீபத்தில கூட ஒரு செய்தி வந்தது, ஒரு மரம் அப்படியே நின்று கொண்டிருந்தது, அப்படியே பசுமையாக நிற்கிறது, பச்சை பச்சையில் என்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்து சென்ற ஒரு மரம் என்ற ஒரு செய்தி வந்தது. அது உண்மையாகத்தான் இருக்கிறது என்கிற உண்மையையும் அது அது வந்து பொய்யான செய்தி அல்ல என்கிற உறுதியையும் செய்யப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மரத்தடியில் அமர்ந்து விட்டு போனார்கள் என்கிற பூத்து குலுங்குகிற ஒரு மரமாக இன்றைக்கும் கம்பீரமாக நிற்கிற அந்த மரம் ஆச்சரியத்திற்குரியது. அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அற்புதங்களில் அவர்களுடைய அசராத்துகள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொடர்போடு இருக்கிற பல்வேறு செய்திகளை அல்லாஹ் இந்த தீனுல் இஸ்லாத்திற்கு மிக பெரும் அங்கீகாரமாக தந்திருக்கிறான் என்பதை நாம் பார்க்க முடியும்.
அந்த மதீனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளே வருகிற போது, நான் மதீனத்து மக்களை குறித்து பேசிக் கொண்டிருந்தோம். அந்த மக்கள் இருக்கிறார்களே, வரவேற்கிற மனம் கொண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். யாரோ வேற ஊருக்காரங்க உள்ள வராங்க, ஒரு கூட்டத்தோடு வராங்கிறது ஒரு எதிர்ப்பை ஏற்படுத்தும். அது நம்ம தமிழ்நாட்டிலேயே நம்ம பார்க்க முடியுமா இல்லையா? வே-, வெளி, வெளி மாநிலத்துக்கார மாநிலத்துக்காரங்க வந்தாங்கன்னா நம்ம என்ன செய்வோம்னா, அந்த மாநிலத்துக்காரன் இடம் பிடிச்சிட போறான், பார்த்து இருப்பா. நம்ம பிலால்ல நம்ம என்ன செஞ்சிருவோம், பல பள்ளிகளை என்ன செஞ்சிருவாங்க, மோதினாரா ஊ-, ஊபில உள்ள ஆட்களை போட்டுருவாங்க. உள்ள ஆளை போட்டு சம்பளம் கம்மி, ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபாய் கதையை முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து இப்ப இமாமையும் போட்டுடலாம், ஆப்சாவையும் என்ன செஞ்சுக்கலாம், ஊபிலே போட்டுக்கலாம், வெளி மாநிலத்திலே போட்டுக்கலாம், நாங்க செஞ்சு தரோம், ஐயாயிரம் ரூபாய்க்கு செஞ்சு தரோம், ஆறாயிரம் ரூபாய்க்கு செஞ்சு தரோம்னு அவன் பேசுறான். அப்படி இருக்கிறக்கூடிய நிலையில நம்ம என்ன யோசிக்கிறோம், அவங்கள விட்டா என்ன செஞ்சிருவாங்க, ஃபுல்லா பீகாரா மாத்தி விட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கா இல்லையா? வெளி மாநிலத்துக்காரர்கள் உள்ளே வருகிற போது ஒரு விதமான அச்சம் அது ஏற்படுத்தப்பட இயல்பாவே அது உள்ளதுதான், நம்ம அதை ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கோம். மதீனாத்து மக்கள் இருக்கிறார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை மிகவும் விரும்பி அவர்கள் எப்போது வருவார்கள் என்று காத்து கொண்டே இருந்தார். யகூதிகளுக்கு சில வேதக்காரர்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே ஆரம்ப நாட்களினுடைய பயானில் சொல்லியிருக்கிறேன், மதீனாவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவார்கள் என்று வேத குறிப்புகள் உண்டு, அவர்களுக்கு தெரியும். அதனாலதான் அங்கேயே டேரா போட்டு உட்கார்ந்துட்டாங்க. எங்கிருந்தாலும், எந்த உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் இந்த மதீனாவுக்கு நபிகள் நாயகம் இறை தூதர், இறுதி தூதர் வந்தே தீர வேண்டும் என்கிற அந்த சோபனத்தை புரிந்த வேதக்காரர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பரம்பரை பரம்பரையாக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் அவர்களுடைய பார்வையும் நபியின் மீது இருக்க, மதீனத்து மக்களும் வரவேற்கிற பண்போடு இருக்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்குள் நுழைகிறார்கள். நுழைகிற போது ஒரு மிக பெரும் சகோதரத்துவத்தை ஏற்படுத்துகிறார்கள். யாருன்னே தெரியலன்னு வைங்களேன், நம்ம மேல கீழே பார்ப்போம். ஜிப்பாவெல்லாம் போட்டுட்டு ஒரு ஆள் வந்தாருனாலே நம்முடைய பார்வை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். நான் கூட சொன்னேன், நான் இந்த ஜிப்பாவை போட்டுட்டு ஒரு இடத்துக்கு போகும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வெளியே நிக்க வச்சுட்டாங்க. நான் பாஸ்போர்ட் வேலையா அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய ஆபீஸ்ல ஏதாவது கொடுத்து வந்துடலாம், ஏதோ வசூலுக்கு வந்த அசரத்துன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, வெளியே நிக்க வச்சுட்டாங்க. என்ன அப்ப பாக்குற பார்வை ஒரு வித்தியாசமான அந்த தோற்றமும் அப்படி ஆகிவிட்டது. இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட சகோதரத்துவத்தை ஏற்படுத்துகிறார்கள்? மனைவிமார்கள் தங்களுக்கு இருந்தால் ஒரு மனைவியை தலாக்கு விட்டு விட்டு தன்னுடைய சகோதரராக ஏற்ற அந்த சகோதரருக்கு கொடுக்கிற அளவுக்கு சொத்துக்களில் பங்கு கொடுக்கிற அளவுக்கு, வீட்டில் இடம் கொடுக்கிற அளவுக்கு மிக பெரும் சகோதரத்துவத்தை ஏற்படுத்தினார்கள் என்பது வேறு. மதீனத்து மக்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள் என்பது பெரும் ஆச்சரியம். அப்படி யாருக்காவது நம்ம இடம் கொடுப்போமா சொல்லுங்க? நம்ம வீட்டுல பார்த்து இடம் கொடுப்போமா? நீங்க மேல இடத்துல தங்கிக்கங்க, நாங்க கீழே தங்கிக்கிறோம் என்றோ இன்னும் பல விஷயங்கள் எல்லாம் ஆச்சரியப்படுகிற அளவுக்கு உண்டான மனம் கொண்ட மதீனத்து மக்கள் அவர்களை போல மதீனா இன்றும் அவர்களை போல் உண்டான இரக்க குணமும் இருக்காது. சொல்லுவாங்க, மக்கால கூட கொஞ்சம் சாப்பாடு அப்படி இப்படி இருக்கலாம், மதீனாவுக்கு போனா சாப்பாடு பிரச்சனையே இல்லை, எப்போதுமே அவர்கள் வாரி வழங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படி ஒரு தயால குணம் உள்ளவர்களாக மதீனத்து மண்ணினுடைய மக்கள் இருந்தார்கள் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படிப்பட்ட உலகத்திலேயே சிறந்த ஒரு பூமியில் அடக்கம் பெற வேண்டும் என்பதை அல்லாஹ் தீர்மானித்து விட்டால் போதும். எப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே அடக்கம் செய்யப்பட்டார்களோ அவ்வளவு புனிதம் நிறைந்த மணி மனம் கமழுகிற ஒரு பூமியாக மதீனா மாறிவிட்டது. அதுக்கு முன்னால வரலாற்றிலே ஒரு செய்தியை சொல்லுவாங்க, யஸ்ரிப் தான் அதனுடைய பேர், மதீனாங்கிறது அதனுடைய பேர் இல்ல. யஸ்ரிப் என்றால் அது ஒரு சீக்கு பிடித்த ஒரு நோய்கள் அதிகம் வரக்கூடிய ஒரு பூமி என்கிற ஒரு நிலையில் வரலாற்று ஆசிரியர்கள் அதை குறிப்பிடுகிறார்கள். மதீனத்துல் முனவ்வரா என்கிற பெயரை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுழைந்த போதுதான் அத்தனை நோய்களும் பிணிகளும் அந்த ஊரை விட்டு அகற்றியது என்கிற ஒரு நிலையில் நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படி மதீனாவினுடைய மக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரவேற்ற ஒரு நிகழ்வு இருக்கிறதே வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக இருக்கிறது. அந்த ஒரு அடைக்கலம் அவர்களுக்கு தந்ததற்கு பிறகுதான் தீனுல் இஸ்லாத்தை உலகம் முழுக்க சேர்ப்பதற்குண்டான வேலைகளை எந்த விதமான சிரமமும் இல்லாமல் அவர்கள் செய்தார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். அதுபோல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்து அவர்கள் செய்த மிக முக்கியமான பணி என்னவென்றால் மஸ்ஜிது நபவியை கட்டியது. மஸ்ஜித் நபி பள்ளிவாசலை கட்டினார்கள். தாருல் அர்கம் என்ற இடத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் யாருக்கும் தெரியாமல் மறைத்து மறைத்து தீனுல் இஸ்லாத்தை குறித்துண்டான பேச்சுக்களை, பிரச்சாரத்தை எடுத்து வைப்பதிலிருந்து, தொழுவதிலிருந்து, குர்ஆன் ஓதுவதிலிருந்து, அதனுடைய சப்தத்தை கேட்க வந்த பல பேர் இஸ்லாமானதிலிருந்து இப்படி ரகசியமாக மக்காவினுடைய தாருல் அர்கம் என்கிற இடத்தில் இஸ்லாமிய பிரச்சாரம் தொடர்ந்து வந்த நேரத்தில் மதீனாவுக்கு வருகிற போதுதான் மஸ்ஜித் நபவியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்ட வேண்டும். ஒரு பள்ளி தேவை. அந்த பள்ளியில் எல்லா விதமான வேலைகளும் நடக்க வேண்டும். மிக முக்கியமாக மார்க்க பணிகள் நடக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்திய மிக முக்கியமான அடித்தளமான விஷயம்தான் பள்ளியை கட்டியது.
மஸ்ஜிதுன் நபவி. அதனுடைய சிறப்பை குறித்து பேசினால் அதை மணிக்கணக்கில் பேச முடியும். அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாலும் சஹாபாக்களாலும் அந்த வேலைகளை செய்கிற போதும் அவர்களே இறங்கி என்ன செய்தார்கள், அந்த வேலைகளை ஹிதுமத்தை செய்தார்கள் என்று இருக்கிறது. அடுத்து மிக முக்கியமான ஒரு நிகழ்வென்றால் பத்ர் போர்க்களம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், இந்த போர்க்களத்தில் இஸ்லாமியர்கள் மட்டும் தோற்றால் இனி இஸ்லாமியர் அல்லாஹ் என்று சொல்வதற்கு ஒரு மனிதர் இருக்க மாட்டார் என்று சொல்லுகிற அளவுக்கு மிக முக்கியமான போர்க்களத்தில் மிக கம்மியான ஆட்கள் ஒன்று, அது ஒரு குறை. இன்னொன்று, ஆயுதம் எல்லாம் பெரிதாக இல்லை, ஆயுதம் பெருசா இருந்தாலும் சரி அனுபவம் நிறைந்த வீரர்களும் இல்லை என்கிற போது அவங்கெல்லாம் விவசாயிகள், நான் அன்பு மனம் கொண்டவர்கள், பலகீனமான இதயம் பலகீனம் என்று சொல்லுகிற போது அவர்களை வீர் குறைவாக எடை போட்டு விட வேண்டாம் என்றால் அவர்கள் வீரத்தில் பெரிய அளவில் பெயர் போகாத மனிதர்களாக மக்களாக இருக்கிற அந்த சமயத்தில் நபி சொல்லிவிட்டாங்கன்னா உடனே என்ன செஞ்சுட்டாங்க, கிளம்பிட்டாங்க. வாங்க நாயகமே பார்த்துக்கலாம், நாயகமே நீங்க அதை பத்தி எதுவுமே யோசிக்க வேணாம், எங்க உயிரை கொடுத்தாவது இந்த தீனை காப்பாற்றுவோம். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஹாபாக்களை பார்க்கிற போது அவ்வளவு ஆச்சரியம். ரெண்டு விதமான சஹாபாக்கள், முஹாஜிரீன்கள், அன்சாரிகள். முஹாஜிரீன்கள் மக்காவிலிருந்து வாங்கன்னு எல்லா சொத்துக்களையும் விட்டு போட்டு வந்துட்டாங்க. எதை நம்பி வந்திருப்பாங்க? தீன் இஸ்லாத்திற்காக ஹிஜ்ரத்திற்கு வந்து விட்டார். மதீனத்து மக்கள் இருக்கிறார்கள், அடைக்கலம் கொடுக்கிறார்கள், அரவணைக்கிறார்கள், ஒத்து போகிறார்கள், போருக்கு வா என்றாலும் தயாராக இருக்கிறார்கள். மக்கா முஹாஜிரீன்களுக்கு கூட போரின் அனுபவம் இருக்கிறது. ஆனால் மதீனா வாசிகளுக்கு கொஞ்சமும் அனுபவம் இல்லை என்றாலும் நபி சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக கிளம்பி விடுகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த போர்க்களத்தில் கம் மின் ஃபியத்தின் கலீலத்தின் கலபத் ஃபியத்தன் கஸீரத்தன் பிஇத்னில்லாஹ், அல்லாஹ் சொல்வது போல் எத்தனையோ குறைவான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய படை அல்லாஹ்வுடைய அனுமதியோடு மிக பெரும் வெற்றியை பெற்றிருக்கிறது, பெரும் படையை தோற்கடித்திருக்கிறது என்பதற்கான முதல் சான்றாக அல்லாஹ் தஆலா பத்ர் போர்க்களத்தினுடைய இஸ்லாமிய அணியை ஆக்கினான் என்பதாக நாம் பார்க்கிறோம். பத்ர் போர்க்களம். அதற்கு பிறகு ஹந்தக் யுத்தத்திலே நடந்த நிகழ்வுகளை நாம் பார்க்கிறோம். ஹந்தக் யுத்தம் இருக்கிறதே, சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய யோசனையின் பெயரில் ஒரு புதுவிதமாக சல்மான் ஃபாரிஸ் அவர்களுடைய நாட்டினுடைய ஒரு செய்தியை இங்கே அரங்கேற்றலாம். அந்த மதீனாவினுடைய மிக முக்கியமான இடங்கள் இடங்களிலே அந்த பள்ளிவாசலை சுற்றி ஒரு பெரும் குழியை தோன்றி தோண்டி என்ன செய்யலாம், அப்படி புதுவிதமாக முயற்சிக்கலாம், நாம் வெற்றி பெறுவோம் என்று ஒரு சஹாபியினுடைய ஆலோசனையை ஏற்றுக்கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை நடைமுறைப்படுத்துகிறார்.
உள்ள ஊருக்குள்ள வர போறாங்க, தாக்க போறாங்க, திடீர்னு வராங்க, பெரிய இதுவும் எதுவுமே இல்லை, அடையாளமே இல்லாமல் வரப்போகிறார்கள் என்கிற போது என்ன செய்யலாம் என்கிற ஆலோசனையில் சல்மான் பாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தந்த ஆலோசனை தான் ஹந்தக். ஒரு குழியை, பெரும் குழியை தோண்டி நாம் என்ன செய்யலாம், போர் புரியலாம். அதன் மூலமாக அல்லாஹ் தஆலா வெற்றியை தந்தார். அந்த குழியை தோன்றுகிற போதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சஹாபாக்களை பார்த்து கஷ்டப்பட்டு ஏக்கத்தோடு ஒரு கவியை படிக்கிறார். அல்லாஹும்ம லா ஐஷ இல்லா ஐஷல் ஆஹிரா. அவர்கள் சஹாபாக்களுக்கு ஆறுதலை கொடுப்பதற்காக இந்த வரியை சொல்கிறார்கள். வாழ்க்கை என்று சொன்னால் அது ஆகிரத்தினுடைய வாழ்க்கை தான், இந்த உலக வாழ்க்கை எதுவும் இல்லை, ஆகிரத் என்பதுதான் நிரந்தரமான வாழ்க்கை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவிநடையில் படிக்கிறார். அல்லாஹும்ம லா ஐஷ இல்லா ஐஷல் ஆகிரா வக்ஃபிரில் அன்சாரி வல் முஹாஜிரா. அன்சாரிகளையும் முஹாஜிரீன்களையும் நீ மன்னிப்பாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்த ஒரு நிலையிலே கவியை படிக்கிறார். சஹாபாக்கள் நஹ்னு அல்லதீன பாயஉ முஹம்மதா அலல் ஜிஹாதி மா பகினா அபதா. நாங்கள் யாரிடத்தில் பையத் செய்திருக்கிறோம்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பையத் செய்திருக்கிறோம். நாயகமே, இறுதி வரைக்கும் உறுதியோடு நிற்போம் என்று அந்த சஹாபாக்கள் பதிலாக கவியை படிக்கிறார்கள். இந்த நிகழ்வெல்லாம் ஹந்தக் யுத்தத்திலே நடந்ததாக நாம் பார்க்கிறோம். அதற்கு பிறகு மிக பெரும் மாற்றமான ஹுதைபியா ஒரு கனவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சில சஹாபாக்களும் காணுகிற போது எல்லோரும் இஹ்ராம் கட்டிக்கொண்டு மக்காவை நோக்கி புறப்பட்டு விட்டார்கள், உம்ராவை செய்ய வேண்டும் என்பதற்காக தடுத்து நிறுத்தப்படுகிறார்கள். ஹுதைபியாவினுடைய அந்த நிகழ்விலே ஒப்பந்தங்கள், உடன்படிக்கைகள் வைக்கப்படுகிறது. அநியாயமான ஒப்பந்தங்கள் தான். என்னவென்றால், யாராவது மக்காவிலிருந்தும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வந்தால் அவர்களை நீங்கள் திருப்பி அனுப்பிவிட வேண்டும். அதுபோல் மதீனாவிலிருந்து யாராவது மக்காவிற்குள் வந்தால் அவர்களை நாங்கள் சிறைப்பிடித்து விடுவோம், திருப்பி அனுப்ப மாட்டோம். இது போன்ற பல்வேறு உதாரணங்களை வைத்து ஒப்பந்தங்கள் தயாரிக்கப்படுகிறது. அதிலே சஹாபாக்கள் எல்லோரும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு எல்லாம் கொந்தளிக்கிறாங்க. ஒரு நேரத்துல வேகப்படுறாங்க, நாயகமே நம்ம ஹக்குல தானே இருக்கோம், சத்தியத்துல தானே இருக்கோம், ஏன் இவங்களுக்கு நம்ம கட்டுப்பட்டு போகணும், இவங்க சொல்றதுக்கெல்லாம் ஏன் நம்ம தலையாட்டணும், இவர்களோடு போரிட்டு நாம் வென்று விட்டு போவோம், நம்முடைய காபாவை நாம் தவாப் செய்து விட்டு வருவோமே. பொறுமையாக இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நேரத்துல அப்படியே நிசப்த நிசப்தம் ஆயிடுச்சு. எல்லா சஹாபாக்களுமே ஒரு விதமான வேகத்துல இருக்காங்க. ஏன் நாயகமே இவங்களுக்கு நம்ம இந்த அளவுக்கு கட்டுப்படணும்?
அப்போது உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவி தான் ஆலோசனை சொன்னாங்க, நாயகமே சஹாபாக்கள் நகர மாட்டாங்க, அவங்க ஒரு விதமான ஒரு இணைப்பு, ஒரு பாசத்தோடு காபாவை பார்க்க வேண்டும் என்கிற ஆசையில் இஹ்ராமோடு வந்து விட்டார்கள், திரும்பி போ என்கிற இதை மட்டும் ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாமல் இருக்கிறார்கள். நாயகமே, இந்த நிகழ்வை நீங்கள் மாற்ற வேண்டும் என்றால் உங்களின் பக்கம் உங்களுக்கு பின்னால் சஹாபாக்கள் நீங்கள் சொல்வதற்கு கட்டுப்பட வேண்டும் என்றால் என்ன செய்யுங்கள், நீங்கள் முதலாவதாக இஹ்ராமை கலைந்து கொண்டு நீங்கள் முடியை இறக்கிவிட்டு நீங்கள் நகருங்கள், உங்களுக்கு பின்னால் எல்லா சஹாபாக்களும் வருவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்களுடைய மனைவியினுடைய அந்த மஷோராவின் அடிப்படையில் நபி செய்கிறார்கள். வேறு வழியே இல்லாமல் சஹாபாக்கள் ஒரு அதிருப்தியோடவே போகிறார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா உம்ராவுக்கு போய் பக்கத்துல போய் நிப்பாட்டுறதுலாம் அதுவும் எவ்வளவு பெரிய சிரமம், பல்வேறு மைல்களை தாண்டி சிரமத்தோடு போய் நின்று திரும்பி போக வேண்டும் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருந்த சஹாபாக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி விட்டார்கள் என்பதற்காக போகும். இந்த நிகழ்வை அல்லாஹ் திருக்குர்ஆனில் குறிப்பிடுகிற போது இன்னா ஃபதஹ்னா லக ஃபதஹம் முபீனா, நாயகமே மிக பெரும் வெற்றியை நாம் தந்து விட்டோம். ஹுதைபியாவினுடைய அந்த நிகழ்வை குறித்து அல்லாஹ் சொல்கிறான், மிக பெரும் வெற்றி இது, இது மகத்தான வெற்றியை நாம் தந்து விட்டோம், தரப்போகிறோம் என்று கூட சொல்லவில்லை, தந்து விட்டோம். நீங்கள் ஒரு சில நேரங்களில் கட்டுப்பட்டு போகிற ஒரு நிலை இருந்தாலும் கூட அல்லாஹ் உங்களுக்கு அதன் மூலமாக பிரமாண்டமான வெற்றிக்கு அதை ஒரு விதையாக ஆக்குகிறான் என்பதற்குண்டான ஆதாரமாக அல்லாஹ் இந்த நேரத்தில் தான் ஹுதைபியாவினுடைய ஒரு தோல்வியின் முகம் போல வெளியிலே தெரிந்தாலும் இந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய வசனம் மிக பெரும் வெற்றியை நாம் ஏற்படுத்தி விட்டோம் என்கிற வசனம் இறங்குகிறது. ஒரு சில ஆண்டுகளிலேயே மக்கா வெற்றி கொள்ளப்படுகிறது, மக்கா வெற்றி கொள்ளப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மக்காவை உள்ளே நுழைகிற போது திரும்ப அந்த பூமியில் வெற்றி கொள்ள வெற்றி பெற்றவர்களாக, மகத்தான வெற்றியை பெற்றவர்களாக, போர் இல்லாமல் சண்டை இல்லாமல் கிடைத்த இந்த மிக பெரும் வெற்றியை பெரும் கொண்டாட்டம் இல்லாமல் பணிவோடு நுழைகிறார்கள் மக்காவிற்குள். அப்படிப்பட்ட அந்த சஹாபாக்கள் வெற்றி பெற்றவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான பேர் உதாரணமாக திகழ்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகத்தின் மேல் அமர்ந்து இருக்கிறவர்களா, தலை குனிந்தவர்களா? எவ்வளவு பெரிய ஒரு என்ன வந்து விரட்டுறீங்களா, என்னுடைய ஊரை விட்டு விரட்டுறீங்களா அப்படின்னு சொல்லி ஹிஜ்ரத் போயிட்டு திரும்ப வரும்போது எவ்வளவு ஒரு கொண்டாட்ட முகம் இருந்திருக்கும், ஒரு குதூகலம் மனம் இருந்திருக்கும். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணிந்தவர்களா, பணிவோடு எல்லோரையும் மன்னித்து அந்த மக்காவினுடைய வெற்றியை கொண்டாடினார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். இறுதியில் ஹுனைனுடைய யுத்தத்தினுடைய அந்த செய்தியை மட்டும் சொல்லி நிறைவு செய்வோம் இன்றைக்குண்டான பயானை. ஹுதைபி அந்த ஹுனைனுடைய யுத்தம் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய அந்த மஷூராவினுடைய அடிப்படையில் செய்யாமல், பொதுவாக எந்த ஒரு விஷயத்தை மஷூரா செய்து ஆலோசனை செய்து ஒரு விஷயத்தை செய்கிறோமோ அந்த விஷயம் நிச்சயமாக வெற்றி பெற்றுவிடும். ஒரு முழுமையான மனிதராக இருந்தாலும், மிக பெரும் அறிவாளி அனுபவசாலி அப்படின்னு இருந்தாலும் மஷூரா செய்யாம ஒரு விஷயத்தை செய்கிறார் என்றால் நிச்சயம் அதுல பரக்கத்து இருக்காது. அதற்கு மிக முக்கியமான சான்று என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். நம்ம சொன்னோம்ல, சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட கந்தக்குடி யுத்தத்துல ஆலோசனை கேட்டாங்க. ஏன் நபிக்கு தெரியாதா? எத்தனை கியாமத் வரைக்கும் வரக்கூடிய செய்திகளை அறிவிக்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளைக்கு நடக்கக்கூடிய செய்தியில் மிக முக்கியமானது எது என்று கேட்காமலேயே முடிவெடுத்திருக்க முடியுமே. ஆளுமையில் மிக பெரும் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? சஹாபாக்கள்கிட்ட மஷூரா செய்கிறாங்க. அந்த மஷூராவின் மூலமாக எடுக்கப்படுகிற முடிவு இருக்கிறதே, அதிலே நிச்சயம் பரக்கத்து இருக்கும் என்பதற்கு மிக முக்கியமான சான்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும். அந்த ஹுனைனுடைய யுத்தத்தில் தான் மஷராவுக்கு மாற்றமாக அங்கே நிற்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மலைப்பகுதியில் நிற்க சொல்லி சொல்லியிருந்தார்கள். அதை விட்டும் சஹாபாக்களை சற்று ஏமாற்றி அவர்கள் என்ன செய்தார்கள்? எதிரிகள் கொஞ்சம் சூழ்ச்சியை செய்கிற போது அந்த இடத்தை விட்டும் நகர்கிறார்கள். அப்போது அந்த கூட்டத்தில் சஹாபாக்களில் பல பேர் என்ன செய்கிறார்கள்? விரண்டு ஓட வேண்டிய ஒரு சூழல். ஏன்னா யார் எதிரின்னு தெரியல, அப்படியே சூழ்ந்து கொள்கிற ஒரு சூழல். எல்லோருமே சூழ்ந்து விட்டார்கள். பின்னால் நம்ம நமக்கு பின்னால் நிக்கிறவங்க நம்ம அணிதான்ங்கிற தைரியம் இருந்தாதான் நம்ம நிக்க முடியும். யார் எதிரி என்பதே தெரியாத ஒரு சூழலில் அந்த நேரத்திலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னால போகல. அது ஒரு மிக பெரும் தலைமைக்குண்டான அடையாளம். அன நபியுலா கதிப் அன இப்னு அப்துல் முத்தலிப். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தில் நின்று படித்தது. தங்களுடைய வாகனத்தில் நின்றவர்களாக சொல்கிறார்கள், நான் பொய்யன் அல்ல, நான் உண்மையான நபி. ஒரு நபி என்றால் போரிலிருந்தும் புறமுதுகி புறமுதுகி காட்டி ஓடக்கூடாது. இதுதான் மிக முக்கியமான அடையாளம். அப்படிப்பட்ட சோதனை வந்த போதும் அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அன நபியுல்லா கதிப் அன இப்னு அப்துல் முத்தலிப், நான் அப்துல் முத்தலினுடைய மகனாக்கும், நான் வந்து உண்மையான நபி, நான் பொய்யன் அல்ல என்று அந்த இடத்தில் இருக்கிறார்கள். இந்த வார்த்தையை கேட்டுவிட்டு தான் சஹாபாக்களுக்கு தைரியம் வந்துச்சு, திரும்ப வந்துட்டாங்க. தங்களுடைய தவறை உணர்ந்தவர்களாக திரும்ப அந்த போரை தொடர்ந்தார்கள். ஹுனைனுடைய வெற்றி அதற்கு பிறகு உறுதியானது. ஒரு சோதனைக்கு பிறகு வெற்றி கிடைத்தது இஸ்லாமியர்களுக்கு என்று வரலாறு குறிப்பிடுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படிப்பட்ட மிக முக்கியமான நிகழ்வுகள், இந்த நிகழ்வுகளுக்கு பிறகுதான் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சி பிரம்மாண்டமான ஆனது. அதில் அந்த வளர்ச்சியினுடைய அந்த இன்பத்தை சுவைத்தவர்களாக நாம் இன்றைக்கு மிக இலகுவாக நிம்மதியாக இஸ்லாமியர்களாக வாழ்கிறோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட அந்த தியாகிகளினுடைய வாழ்க்கையை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.
ஆமீன்.
இறுதி வரைக்கும் அவர்களை நினைவு கூறக்கூடிய நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக.
ஆமீன்.
வாஹிரு தர்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.